ஏன் உண்மையாலுமே தான் அழுகுது போல.
என்னம்மா உனக்கு பிரச்சனை இப்ப?
சீதா.
கரெக்டு தான்.
ஓஹோ, ஒரே வார்த்தை தான்.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. நான் உங்க சீதா.
நான் சொல்ல மாட்டேன், சும்மா தான்.
ஏன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் மாடர்னாக வந்து ஷால் போட்டு வர ஸ்டைலாக அப்படி இருக்கணும்னு சொல்லி விவேக் கேட்குறாங்க, ஏன் போத்தின்னு வரேன் அப்படின்னு கேட்குறாங்க.
ஓஹோ,
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நாம வந்து ஒரு ஸ்பெஷல் பர்சனை மீட் பண்ண போகிறோம்.
ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ரெண்டு நாளாக வந்து சீதா வந்து தூங்கவே இல்லை. ஏன்னு கேட்டால் மோகனாவை பார்க்கணும், எனக்கு மோகனா மேலேயே ஞாபகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டா. அதான் சரி ஓகே வா போய் பார்த்துட்டு வந்துடலாம், இன்றைக்கி வந்து சண்டே வீட்டில் தான் இருக்குது மோகனா, சரி பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து மோகனா யார் யாருன்னு கேட்பீங்க. அந்த டீட்டெயிலான விஷயத்தை வந்து நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நம்ம இப்போ மோகனா பார்க்க தான் வந்து போயிட்டு இருக்கோம். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான், விவேக், அப்புறம் என்னுடைய பெத்த தாய்
செத்த பயலுலா, என் நார பயலுலா, ஆ ஏ செத்த நார பயலுலா, பன்னி பயலுலா, கழுத பயலுலா, நாய் பயலுலா, ஆ இருக்கிற எல்லா பயலுலா, செத்த பயலுலா.
கிட்டலாம் பேசிட்டு அப்படியே உங்களே கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்றதுனால தான் வந்து இப்போ நாங்கள் பேசிட்டு இருக்கோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ளே பார்த்தேனே அப்படியே.
வீடியோக்குள்ளனா அப்படி போகணும்.
ஓஹோ, உள்ளே போகணுமா?
டங்கு நம்ம ஸ்டைல்லாம் பண்ற. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் வந்தவாசி கிட்ட வந்து வந்திருக்கோம். சரி இங்கே வந்து டீ பெஞ்ச் இருக்கு, சரி அப்படின்னு சொல்லிட்டு நின்று இப்போ டீ குடிச்சிட்டு இருக்கோம்.
ஏன் எப்பயுமே குடிச்சிட்டு போகிற? சும்மா தராங்களா?
சும்மா குடிப்போம்.
அதான் சும்மா.
ஒரு பத்து ரூபா டீ கூடவா நீ எனக்கு வாங்கி தர மாட்டேன், எனக்கு கட்டியிருக்க.
பத்து ரூபா இருந்தால் வாங்கி கொடுத்தேன், பதினஞ்சு ரூபா
ஆ ஓஹோ, அந்த அஞ்சு ரூபா நான் தரணுமா உனக்கு?
ஒரு பாக்கெட் பாலே பத்து ரூபா தான்.
ஓ,
வீட்டில் போட்டு குடிக்கலாம்.
நீ ஏன் குடிச்சிட்டு இருக்க இப்ப, எனக்கு மட்டும் இல்லைண்ணே?
என்ன பண்ணுறது, உனக்கு வயிறு வலிக்கும், அதனால தான்.
ஆமா. ஐயோ, தூள் தூளா உடச்சிட்டனே. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திட்டாதீங்க, லெஃப்ட் ஹேண்ட்ல சாப்பிட போறானே. உங்களுக்கு காட்டுற காட்டலாம்னு சொல்லிதான்.
உங்களுக்கு யாருன்னு சொல்லிட்டு அப்புறம் ஸ்டோர் இல்லை சாப்பிட்டியா? ஆ
ம்
பாய் பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், விவேக் வந்து இப்போ நான் கேஷுவலாக போற மாதிரி போறேன், நீ ஸ்டைலா எடுன்னு சொன்னாங்க, அதுக்காக.
எடுன்னு சொன்னேன், ஆனால் அது வந்து சொல்ல சொன்னா.
ஆ ஓ சாரிங்க. மாப்பிள்ளை இவர் தாங்க, அவர் போட்டிருக்க சட்டை எந்த இல்லைங்க.
ஆமாம் பாய்.
மா போலாமா?
போலாமா?
ம் ஒரே சந்தோஷம்தான் மோனா பார்க்க போறேன்னு.
ஆமா, மோகனா மோகனா பார்க்க போறேன்ல, அதனால ஒரு பெரிய சந்தோஷம்.
ஓஹோ ஓஹோ,
வெங்காயா கூட்டின்னு போப் போறேன் சொல்லாயான்றா.
அம் சொல்லுதா?
கிளம்பி இரு மோகனான்னு சொன்னேன்.
ம்
ஐயா எங்க கூட்டின்னு போறாயா சொல்லாயா அப்படின்னு.
ம் சரி வாங்க போலாம்.
பிரியாணியா?
அது பாரு. ம்.
அங்க பாருங்க, அங்க
ஆஹா.
இப்ப இப்ப பாருங்க சார், பாருங்க இப்ப.
அவரு கிடைக்க மாட்டாரு.
அப்படியா?
ஆமா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
மிச்சர் சொல்லு. அ- அது வேணாம், அது மிச்சர் வாங்கிக்க.
அக்கா, நீ மிச்சம் இருக்காங்க.
இதை வாங்கிட்டியா?
ஆமா, கொஞ்சம் வாங்க பாக்காதீங்க. இன்னொரு கடை இருக்கு, அங்க போயிட்டு இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கலாம். இங்க வந்து ஒன்லி பேக்கரி ஐட்டம்ஸ் மட்டும் இங்க.
சரி.
போலாமா? வாங்கலாம். இங்க வந்து இங்கேயே பாருங்க, அங்கேயே அங்கேயே போடுறாங்க.
சொல்லு சொல்லு.
அதனால வந்து ஃப்ரெஷ்ஷா நமக்கு வந்து சி மோட்டாஸு சேவு எல்லாம் போடுறாங்க. அந்த அண்ணா எனக்கு சொல்ல மறந்துட்டாங்க. அந்த அந்த அண்ணா எனக்காக ஒரு சமோசா ஃப்ரீயா போட்டாங்க.
இது ரொம்ப முக்கியமா? முக்கியமாடாது.
சமோசா மூஞ்சி மாதிரியே இருக்கு. சரி, ஒரு சமோசா குத்தலாம்னு நினைச்சிருப்பாரு போல இது.
பாய் வேகு.
சும்மா கருணாயா.
ஆ thanks. Friends, டெய்லியுமே வந்து பாத்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா செம வெயில் அடிக்குது.
ஏன்னா வெளியே வந்திருக்கு நம்ம, அதனால தான்.
அம்மா ஓஹோ,
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக்னிக் வந்து வேற எங்கேயும் போகவே தேவையில்ல. ஸ்பெஷலாக அப்படியே நம்ம சொந்தக்கார வீட்டுக்கெல்லாம் எங்கன்னா போனாவே அதே வந்து ஒரு பிக்னிக் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பாருங்க, சுற்றி ரெண்டு பக்கமும் சவுக்கு தோப்பு, ஆஹ் ஏரிக்கரை கீழே தான் இந்த ரோடு.
ஆமா,
திருப்பி காமிக்கிறோம், அப்போ தெரியும் உங்களுக்கு.
அழகா இருக்குப்பா அந்த ரோடு.
இந்த பனைமரம்லாம் கிட்டத்தட்ட எத்தனை அடி இருக்கும் பாரு, நூறு அடி இருக்கும் போல இருக்கு.
இன்னும்.
அவ்வளோ பெரிய பனைமரம்.
ஆமா, ரொம்ப வேகமா நல்லா இருக்கு ரோடு.
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏரி, ஏரி கீழே தான் போகுது ரோடு இது.
ஏன் உண்மையாலுமே தான் அழுகுது போல இருக்குதே.
என்னம்மா உனக்கு பிரச்சனை இப்ப?
என்ன சித்தா, எதனா குறை வச்சிட்டியா?
எங்க அம்மா எனக்கு அவர் எங்க அக்கா அழுவா.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்க வந்துக்கிற, அதனால பாச போராட்டமாகி போச்சா?
சாப்பிடு சீக்கிரம் ஆச்சு. சாப்பாட்டு ஒன்பது மணி நேரம் வச்சுங்கிறேன்.
என்ன மோகனா
என் உண்டியலு
முடியல? வாயா எவ்வளோ காசு கொடுத்தாங்க?
எவ்வளோ சேர்த்து வச்சிருக்க?
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபாவா? ரொம்பிட போச்சு இது மோகனா.
மோனா அது பதினஞ்சு ரூபா எவ்வளவு அதிகம் தெரியுமா?
ஆ
நான்லாம் ஸ்கூல் போகும்போது மூணாயிரம் ரூபாய் பஸ் பாரு, ஏழு ரூபாய் தருவாங்க, பத்து ரூபாய் தருவாங்க.
ஆ. இப்போ மூணாயிரம் ரூபாய் பஸ் ஃபேர் இருக்கா?
இப்போ இல்லைங்க, நான் ஸ்கூல் படிக்கும் அதனால மோனா பதினஞ்சு ரூபா பார்த்தீங்களா?
பதினஞ்சு ரூபாய் பஸ் ஃபேரு, புரியுதா? ஆமாம்.
ஐயோ, அதான் இருந்தது ஆயாட்ட சொல்லு.
சரி ஓகே. சரி அது என்ன பண்ணுவ? சேர்த்து வச்சு என்ன பண்ண போற? என்ன வாங்க போற?
எல்லாம் வாங்கியிருப்பேன்.
என்ன வாங்க போற சொல்ல?
ம்.
என்ன மிட்டாய் வாங்கி சாப்பிட்றதா?
ஆஹா, வாங்கி
ஆ
ஆ, என்ன வாங்கி தர சொல்லு.
ஆ, கீழே வச்சு சொல்லு.
அம்மா கொடுப்பேன்.
அம்மா கொடுப்பியா?
ஆ, அப்புறமேக்கா
என்னடா இது,
குட் கேர்ள்.
அப்புறமேக்கா நான் ட்ரெஸ் வாங்கியிருப்பேன்.
அப்படியே அத்தை மாதிரியே போய் அத்தை சித்தி மாதிரியே
ம் சரி.
என்ன வாங்குடா?
போய் சொல்கிறியே.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ட்ரெஸ்ஸா? சரிடி செல்லம், அம்மாகிட்ட கொடுப்பேன்னு சொன்னல, அது பெரிய சந்தோஷம் தான். அப்படிதான் அம்மா கிட்ட தான் கேட்டு வாங்கணும்.
இப்படியே சொல்லி சொல்லி இப்படியே இல்ல எங்களுக்கே கொடுக்க விருப்பம் இல்லைனாலும் இப்படியே சொல்லி சொல்லி உருவாக்கிடுறாங்க எங்களை.
உனக்கு எது வேணும்னாலும் காசு சேர்த்து வச்சிருந்தா கூட அம்மாட்ட கொடுத்து தான் வாங்கணும், அப்பாட்ட அம்மா கிட்ட.
ஆ ஆ
ஆ.
சி சித்தியும் அதே மாதிரி தான் பண்ணுறா தெரியுமா?
சரி.
சித்தி.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நாங்கள் வந்து இப்போது மோகனாவோட கழனிக்கு வந்து வந்திருக்கோம். சும்மா தான் வந்தோம். வீட்டில் ஒரே வெயில் அடிக்குதா, சரி அதனால இப்படி கழனிக்காக வந்து உட்காந்துட்டு போகலாம் அப்படி சொல்லிட்டு வந்திருக்கோம். எங்கள் அக்கா எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் விவேக் வந்து அடுத்த ரவுண்டு கூட்டு வர போயிருக்காங்க. நானும் மோனா மட்டும் ஃபஸ்ட்டு இங்கே வந்து உட்காந்துட்ருக்கோம். இங்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்களேன் பேக் கேமராவில். ஓ இது வந்து இன்னொருத்தவங்க கழனி. இது எங்கள் கழனிக்கு இன்னும் மோனாவோட கழனிக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுமா. இங்கே நான் வந்து வழியிலேயே ஒரு கழனி பார்த்தா சூப்பராக இருக்கா, அதனால சரி உட்காந்துட்டோம். என்ன மோகனா?
சாமி கும்பிட்ற இடம் காட்டு.
ம் ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து சாமி கும்பிடுற இடம். அழகாக இருக்குல்ல?
ம்.
வேப்ப மரம் நிழல், இது சப்போட்டா மரம் நிழல். இங்கே வந்து அழகாக உட்கார்றதுக்குன்னு ஒரு இது மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது.
தூங்கத்துக்கு கூட தூங்கி
ம்
காற்று செம்மையா இருக்கு. ஞாபகம் வரும்.
ம்
இது வந்துச்சு.
ம் அப்புறம் இங்கே மாங்காய் மரம் சூப்பராக இருக்குது.
சீதா என்ன பண்ணுற? சாப்பிட்றியா? என்ன திடீர்னு மரத்தடியில்?
ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் கிடையாதுங்க.
ம்.
மோகனாவோட கழனி பார்க்கலான்னு வந்தோம்ல, சரி அப்படியே இங்கேயே உட்காந்து சாப்பிடலாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து சாப்பாடு எடுத்து வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிறோம்.
ம்
அப்படியா ஃப்ரெண்ட்ஸ்?
நீ என்ன மோகனா சொல்கிற?
ஆ ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சித்தி சொல்கிறது கரெக்டு தான்.
ஓஹோ, ஒரே வார்த்தை தான்.
ஆமாம், சாப்பிட்ற டைம்ல எக்ஸ்ட்ரா பேச மாட்டோம் இல்லைம்மா?
ம்
ஆ ஆ எனக்கு கொஞ்சம் இது ஆகிடும்,
சரி குழம்பு ஊற்றிக்கோ, எடுத்து அந்த அதை எடுத்து ஊற்றிக்கோ. இரு.
போரிங் ஆகிடும். நீ வந்து
இரு நான் போடுறேன்.
இது அது.
ஆ இதுவே புளிச்சது அக்காளுக்கு பிடிக்கும்.
உன்னை நான் தலைமையில கொட்டுக்கிட்டு
இல்ல வரப்புல நடக்க தெரியாது அவங்க ரெண்டு பேருக்கும். வரப்பே பார்த்தது இல்லையா வாழ்க்கையில?
ஆ
டமால் டுமால் கீழே விழுறீங்க.
நான் பார்த்துக்கிறேன், நான் நிறைய வாட்டி பார்த்துக்கிறேன்.
ஸ்டார்ட்.
ஐயோ
ஆ அதுதான் தேவையில்லாத பேசக்கூடாது. ஆ
ஆ ஐயோ
ஸ்டார்ட்.
ஐயா, நம்ம எங்க ஐயா போகிறோம்?
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதாங்க, கழனிலேருந்து வீட்டுக்கு போகிறோம். டைம் வந்து இப்போ அஞ்சு மணி ஆகுது. பெருசாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் இங்கே வந்து அப்படின்றதுக்காக தான் மெயினாக வந்தோம். ஜாலியாக இருந்துச்சு இன்றைக்கி. சரி வாங்க ஜாலியாக வந்து வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வந்து ஊருக்கு கிளம்ப வேண்டியதான். மோனாக்கு பாய் சொல்லிட்டு. மோனா மறுபடியும் வரேன் நான். எப்போ தெரியுமா உனக்கு குவார்டர்லி லீவ் விடுவாங்கல்ல, அப்போ வா ஊருக்கு. ஆ
ம்
ஃப்ரெண்ட்ஸ்
பூவியை கட்டு.
புவி
பேசுங்க பாரு, அதுவும் பெரிய பேஜ் தான்.
இங்கே வா இங்கே வா இங்கே வா. ஆக்ஷனை பாரு பாட்டு. சரி ஓகே மோனா பாய்.
ஆ பாய் சித்தி.
ஊருக்கு போயிட்டு வரோம் நான்.
பாய்.
சரி ஹோம்ஒர்க்லாம் எழுதின்னு போ.
ஆ சரி.
கரெக்டாக குவார்டர்லி எக்ஸாம் கரெக்டாக எழுது.
ஆ சரி.
அப்புறம் வந்து காலாண்டு லீவுக்கு வந்து சுற்றி கூப்பிட்டு போகிறேன். இல்லை நீ அம்மா ஊருக்கு வரீங்க.
ஆ பாய்.
சரி ஓகே. என்ன மோனா சோகமாயிடுச்சு?
ம்.
நல்லா உக்காரு. ட்ரெஸ் காத்துல.
அங்கெல்லாம் தெரியாது. சரி ஓகே.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மோனாக்கு பாய் சொல்லிவிட்டு ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்புன உடனே மோனா வந்து ரொம்ப சோகமாயிட்டா. அவளை கொஞ்ச நேரம் அப்படியே ஆறுதல் படுத்திட்டு ஊருக்கு போயிட்டு வரோன்னு சொல்லி கிளம்பிட்டோம். மோகனா வந்து யாருன்னு கேட்டிங்க நிறைய பேர். மோகனா என்னோட அக்கா பொண்ணு. என்னோட அக்கானா என்னோட பெரியம்மா இருக்காங்க இல்லையா, பெரியம்மாவோட பொண்ணு தான் என்னோட அக்கா. அவங்களோட பொண்ணு தான் மோகனா. ஸோ நானே எங்கள் அக்காலாம் வந்து எல்லாருமே நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலி. சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஒரே வீட்டில் அந்த மாதிரி தான் வளர்ந்தோம். அதனால எங்கள் அக்கா வந்து எப்படி சொல்கிறது, எங்கள் பெரியம்மா பொண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது, என் கூட பிறந்த அக்கா மாதிரி. இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் அப்படி தான் இருக்கோம். ஸோ மோனாவும் என்னோட பொண்ணு மாதிரி தான். க நிறைய பேர் வீடியோவில் பார்த்து கேட்டிங்க, மோனா யார் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். டைம் வந்து நைட்டு ஒன்பது மணி ஆகுது. நாங்கள் வழியில் வந்து வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு அப்படியே வந்தோம். அதனால கொஞ்சம் வந்து டைம் இப்போ ஆயிடுச்சு. இன்றைக்கி ரொம்பவே வந்து ஹாப்பியான ஒரு டேவாக போச்சு. காலையில் போகும்போது ஒரு மாதிரி மனசே கஷ்டம். நேற்று இன்றைக்கெலாம் ஒரு சின்ன பிரச்சனை, அதனால் ஸோ வந்து சரி இன்றைக்கி அக்கா வீட்டுக்கு போயிட்டு அக்காலாம் பார்த்துட்டு வரலாம் மோனாலாம் அப்படி சொல்லிட்டு தான் திடீர்னு கிளம்புனோம். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அழகான வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி என்னோட அழகான பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். And then bye from Seetha and Vivek. Tata.